சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
I said, Surely thou wilt fear me, thou wilt receive instruction, so their dwelling should not be cut off. Zephaniah 3:7.
దాని విషయమై నా నిర్ణయమంతటి చొప్పున మీ నివాస స్థలము సర్వనాశనము కాకుండానట్లు నాయందు భయభక్తులు కలిగి శిక్షకులో పడుదురని నేను అనుకుంటుని. కాని వారు దుష్క్రియలు చేయుటయందు అత్యాశ గలవారైరి. జెఫన్యా గ్రంథం 3వ అధ్యాయం 7వ వాక్యం.
உன் வாசஸ்தலம் நிர்மூலமாகாதபடிக்கு நீ எனக்கு பயந்து கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள் என்றேன். Zephaniah 3:7. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இருக்கிறோமா? முதல் ராஜாவாகிய சவுலை தேவன் கடிந்து கொண்டார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தபோது சாமுவேலை கொண்டு தேவன் கடிந்து கொண்டபோது அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு தன்னை புறம்பாக்கி ஜனங்களுக்காக இதை செய்தேன் என்று சொன்னபடியினாலே அவருடைய ராஜ்யபாரம் அவரிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. தாவீதையும் தேவன் கடிந்து கொண்டார். ஆனால் தாவீது சொல்லுகின்றார், நீதிமான் கொட்டுவது என் தலைக்கு எண்ணெய் வைத்தது போல இருக்கிறது என்று சொல்லி தேவன் கடிந்து கொள்ளுதலுக்கு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். இன்றும் தாவீதை குறித்து பேசப்படுகின்றது. அவர் வாசஸ்தலங்கள் நிர்மூலமாகாதபடிக்கு தேவன் காக்கின்றார். நம்மை கடிந்து கொள்ளும் பொழுதும் நம் தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயமாய் நாம் நிர்மூலமாகாதபடிக்கு கர்த்தர் காக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.